கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். இந்த இரண்டாவது மாதம் 9ஆம் திகதியிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இம்மட்டு நாளும் எங்களை வழிநடத்தி பாதுகாத்து எங்களை அங்கே எல்லா தீங்குகளுக்கும் இக்கட்டுகளுக்கும் நீக்கலாக்கி எங்களை வழிநடத்தின தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வேதத்தை நாங்கள் தியானிக்க போகிறோம். இன்று கர்த்தர் எங்களோடு என்ன பேச சித்தமாயிருக்கிறார் என்பதை குறித்து இந்த நாங்கள் வார்த்தையில தியானிக்க போகிறோம். ஒருவேளை இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பேசினதாக இருந்தால் கீழே நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். ஆமேன் என்று. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையோடு கூட உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வாராக. நாங்கள் சங்கீத புஸ்தகம் 117வது அதிகாரம் முதலாம் வசனம் இரண்டாம் வசனத்தை நாங்கள் வாசிக்க போகிறோம். இதில் இரண்டு வசனங்கள் மாத்திரம்தான் இருக்கிறது. இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியம் செய்வதாக நான் விசுவாசிக்கிறேன். தேவன் அங்கே அவருடைய வார்த்தையினூடாக எங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து அற்புதங்களை செய்த தேவன். வார்த்தையினால், அவருடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு. அவர் வார்த்தையினாலே எங்களுக்கு பெரிய காரியம் செய்வார். ஆமேன். இதோ நாங்கள் வார்த்தைகளை தியானிப்போம். ஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களே எல்லாரும் அவரை போற்றுங்கள். அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது, கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. ஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள். ஆமேன். இந்த வார்த்தையினூடாக கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்துக்கொண்டு இந்த நாள் முதற்கொண்டு கர்த்தரை நாங்கள் அங்கே துதித்து ஆராதிக்கிறவர்களாக காணப்படுவோம். கர்த்தர் பெரிய காரியம் செய்கிற தேவன், அவர் ஆசீர்வாதத்தின் தேவன். அங்கே கர்த்தர் யாக்கோபின் தேவன் எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவருடைய வார்த்தை எங்களை புடமிடுகிறது. இந்த வார்த்தையை நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிப்போம். ஜெபத்தில் ஒருமனப்படுங்கள். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான உம்முடைய இந்த நாளுக்காக நன்றி. கர்த்தாவே, இம்மட்டு நாளும் எங்களை வழிநடத்தி எங்களை பாதுகாத்து எங்களை ஆண்டவரே ஆசீர்வதித்த நல்ல கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இது முதற்கொண்டு என்றென்றைக்கு நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் ராஜா. ஆண்டவரே, இதுவரைக்கும் எங்களை வழிநடத்தின எபினேஸ்வரே, இனியும் எங்களை வழிநடத்தி பாதுகாக்கப் போகிற எங்கள் இம்மானுவேலரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, விசேஷமாக இந்த நாளிலும் கூட இந்த இரண்டாவது மாதம் 9ஆம் திகதியிலே நாங்கள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் நிற்கிறோம். இந்த ஆண்டவர் சங்கீதம் 117வது அதிகாரத்தை நீர் தியானிக்க கொடுத்த நல்ல கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய நீதிகள் என்றும் மாறாதவைகள் ஆண்டவரே. இந்த வார்த்தையினூடாக ஆண்டவரே நீர் பேசின கிருபைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளாக மாற்றுவீராக. ஆண்டவரே, எல்லா பலவீனங்களையும் எல்லா தடைகளையும் உடைத்து எல்லா கட்டுக்களையும் அறுத்து எல்லா பலவீனங்களையும் நீக்கி என் தேவனுடைய சமூகத்தில் இது முதற்கொண்டு உம்மை துதிக்கிறவர்களாக, உம்மை ஆராதிக்கிறவர்களாக மாற்றும். எங்களோடு கூட இரும். இந்த வார்த்தையை தியானிக்க கொடுத்த கிருபைக்காகவும் இந்த சலாக்கியத்திற்கும் கோடான கோடி நன்றி நன்றி என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.